Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராமங்களில் பார்த்தீங்கன்னா வெறும் பருப்பு மட்டும் போட்டு மிளகாய் தக்காளி போட்டு மிளகாய் கிள்ளி போட்டு சாம்பார்னு சொல்லுவாங்க. அதுதான் வைக்க போகிறேன். அந்த சாம்பார் உண்மையிலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப simple recipe, taste வந்து சூப்பராக இருக்கும். இது கூட நாங்கள் வந்து இன்றைக்கி களி தான் வச்சு சாப்பிட போகிறோம். களி கூட சாப்பிட்றதுக்கும் சரி, சுட சுட சாதத்தோட இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். நான் வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு கழுவிட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வெந்து வரத்துக்காக விளக்கெண்ணெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் சேர்த்திட்டு நான் வந்து இப்போ வந்து இந்த பருப்பில் வந்து என்னென்ன சேர்த்துறேன்னு மட்டும் பாருங்கள். இதுதான் வந்து இந்த பருப்பில் போடக்கூடிய பொருள். மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு தக்காளி, நல்லா பெரிய சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பாருக்கு ரெண்டு தக்காளி இல்லை மூணு தக்காளி தான் போடுவோம். இதுக்கு வந்து நல்லா தாராளமாக அதை விடவே ரெண்டு தக்காளி வந்து சேர்த்தி போடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லாயிருக்கும். ஒரு முழு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிட்டேன். நூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திறேன். இந்த சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து மெயினானது வந்து பார்த்திங்கன்னா இந்த வரமிளகாய் தாங்க. இந்த வரமிளகாய் பத்து மிளகாய் இருக்கும், நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திறேன். இது வந்து வரமிளகாய் மட்டும்தான் போடுவாங்க, மிளகாத்தூளோ சாம்பார் தூளோ எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. வரமிளகாய் தான் இதுக்கு கொடுக்கக்கூடிய காரம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பருப்பு வெந்துருச்சு. இது வந்து நான் வந்து கடைஞ்சி எடுத்துக்க போகிறேன். கடைஞ்சி எடுத்துட்டு, ஆனால் இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வெந்து வரும்போது நல்ல மணம் செம்மையாக இருக்குங்க விறகடுப்பில் வேகிறது. நான் வந்து பருப்பு வந்து கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சைஸ்க்கு புளி நல்லா கரைச்சி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திடலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க விட்டுறலாம். உப்பு சேர்த்தன பிறகு குழம்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒரு தாளிப்பு மட்டும் கடைசியாக கொடுக்கணுங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்தியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்காக வந்து நான் வந்து என்னென்ன சேர்த்திருக்கேன்னா, சின்ன வெங்காயம் ரெண்டு வெங்காயம் இடித்து எடுத்துக்கலாம் தாளிப்புக்கு. அதே மாதிரி வரமிளகா ஒரு ரெண்டு மூணு வரமிளகா கட் பண்ணி எடுத்துகிட்டு கருவேப்பிலை, பெருங்காயம், கடுகு, இதுதாங்க எப்பவும் போல். இது வந்து நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம வந்து தாளித்து கொட்டிட்டோம்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிரும். ஃபைனலாக இந்த தாளிப்போடு வந்து முடிச்சுக்கலாம். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் சரி, களி கூட சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா களி சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டு குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா சாதத்தோடு சாப்பிட போகிறாங்க. இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து அப்படியே மணக்க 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 ரெடி ஆகிடுச்சி. இது வந்து ஃபைனலாக அடுப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா விறகெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு கொஞ்சமாக அப்படியே அனல்லே விட்டுட்டோம்னா அப்படியே சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், சூப்பராக வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட விறகடுப்பில் சமைச்சது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. விறகடுப்பில் சமைக்கிறதே ஒரு தனி சுகம்தாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு நான் விறகடுப்பில் சமைச்சிருக்கேன். அந்த சந்தோஷமும் எனக்கு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுட சுட களியோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். களி கூட ஒரு டைம் வந்து இந்த குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.